அத்தியாயம் இரண்டு. மழையில் கேட்கும் மர்ம குரல்கள். பகுதி ஒன்று. அழுகலின் நாற்றம். வெளியே காற்று உருமியது. ஜன்னல்கள் கடுமையாக அதிர்ந்தன. மரச்சட்டங்கள் சின்ன சின்ன சத்தங்களை எழுப்ப புறவாசல் முழுவதும் படபடத்துக் கொண்டிருந்தது. மழை மட்டும் வன்முறை குறையவில்லை. குளத்தில் விழுந்த ஒரு கல் போலவே அவன் மனமும் களங்களில் மூழ்கியிருந்தது. ராம் படுக்கையில் இருந்தான். மெல்ல சுழலும் விசிறியின் ஒலி மட்டும்தான் அறையை நிரப்பியது. ஆனால் ஏதோ சரியில்லை. அதுவும் வெறும் முன்பின் தெரியாத இடமோ தனியே இருந்ததால் உண்டாகும் பயமோ அல்ல. அந்த வாசம், அந்த நாற்றம் அறைக்குள் ஊடுருவியது. அழுகிய மரம், ஈரமான நிலம், அதற்கு மேலாக வேறேதும். கதவின் அருகில் அதிகமாக நாற்றம் வீசியது. ராம் மெதுவாக எழுந்தான். பக்கத்தில் ஹரி இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். தலையணை முழுவதும் பரவியிருந்தான். ராம் முட்டியை தடவிக்கொண்டு மெதுவாக படுக்கையிலிருந்து கீழே இறங்கினான். அவன் கால்கள் குளிர்ந்த தரையை தொட்டவுடன் ஒரு புதிய ஒலி அவனை கட்டி இழுத்தது. அது நடை சத்தம் இல்லை, ஏதோ ஒன்று இழுத்துச் செல்லப்படுற மாதிரியான ஓசை. அவன் நெற்றியில் வியர்வை வெளுத்தது. சரிக், மறுபடியும் சரிக், சரிக். அவன் நெஞ்சு கடினமாய் படபடத்தது. காதுகளை கூர்மையாகி கேட்டான். ஓசை வெளியிலிருந்து வந்தது, கதவுக்கப்புறம். ராம் மூச்சை பிடித்தான். அவன் விரல்கள் மூடி வந்தன. சத்தம் நின்றது. நீண்ட மௌனம். அப்படியே வெளியே யாரோ நின்றபதைப் போல மெல்ல மூச்சு விடும் ஓசை கதவுக்கு அப்புறம் இருந்து கேட்டது. யாரோ நின்றிருக்கிறார்கள், யாரோ இருக்கிறார்கள், யாரோ. நேரம் முடிவில்லாததைப் போலே நகர்ந்தது. அப்புறம் மூச்சு ஓசையும் நின்றது. ராம் பொறுமையாக காத்திருந்தான். ஒரு வினாடி, இரண்டு, மூன்று. எதுவுமே இல்லை. மெதுவாக உஷாராக அவன் கதவின் கைப்பிடியை பற்றினான். மெதுவாக திருப்பினான். ஒரு சிறு வெடிப்பு கூட எழாமல் கதவை ஒரு சிறிய சதுக்கத்திற்குள் திறந்தான். அவனுடைய இதயம் இடைவிடாமல் துடித்தது. அவனுடைய பார்வை நீண்ட காரிடோரில் செல்லும் வழியில் நோட்டம் விட்டது. தொலைவில் படிக்கட்டருகில் தொங்கிய விளக்கு மட்டும் லேசாக ஆடிக்கொண்டிருந்தது. யாரும் இல்லை. ஆனால் வாசம், அது இன்னும் இருக்கிறது. கனமான கெட்டுப்போன அழுகிய வாசம். ராம் ஒரு திமிராக மூச்சை விட்டான். கதவை மூடினான். ஏமாற்றம். இது அவனுடைய மனதில் ஆட்டம் காட்டும் மாயைதானா? தூக்கமில்லாத இரவில் மூளை ஏதோ தவறாக புரிந்து கொள்ளுகிறதா? ஆனால் அவன் படுக்கையில் திரும்பிய போதும், கதவை பார்த்த போதும் அவன் தோன்றியது. யாரோ இங்கே இருந்திருக்கிறார்கள், கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், காத்து கொண்டிருக்கிறார்கள். மழையில் கேட்கும் மர்ம குரல்கள். பகுதி இரண்டு. ஹரியின் நடுஇரவு சிற்றுண்டி. மழை அடங்கவே இல்லை.
வெளியே காற்று மரங்களை பிசைந்து நெளிய வைத்தது. ஜன்னல்களை தட்டி உடைக்க நினைப்பது போல் மோதியது. ஒவ்வொரு மின்னலின் இடைவெளியிலும் மரத்தாலான இந்த பழைய விடுதி அதிர்ந்தது. ஹரி விழித்தான். அவன் வயிறு வெறுமையாக குழைந்தது. எரிச்சலாக இருந்தது. கண்ணை சிவப்பியபடி மணிக்கடிகாரத்தை பார்த்தான். பன்னிரண்டு ஐம்பது ஜிஎம். டேய், இது என்ன வேலையா என்று மெல்ல முணுமுணுத்தான். மூன்று மணி நேரம்தான் தூங்கினான். ஆனாலும் வயிறு வெறுமையான ஓட்டம் போல இருந்தது. அவன் பக்கத்தை பார்த்தான். ராம் இன்னும் படுக்கையிலேயே இருந்தான். உறக்கம் இருந்தாலும் அவன் உடம்பு பிடிவாதமாக உறுத்தி கிடந்தது. முகத்தில் சாய்ந்திருக்கும் இருள் அவனுடைய மனநிலையை ஒளி வைத்து வைத்திருந்தது. ஹரி நிசப்தமாக சிரித்தான். சரியா, என்னையா பண்ணலாம்? கை தளர்ந்தபடி மெதுவாக எழுந்தான். தரையில் அவன் கால்கள் தொட்ட உடனே மரச்சட்டங்கள் மெதுவாக இடிந்தன. கதவை மெதுவாக திறந்தான். அவனுக்கு முன் நீண்ட அடுக்குமாடி பாதை இருந்தது. படிக்கட்டருகே தொங்கியிருந்த ஒற்றை விளக்கே ஒரே வெளிச்சம். வாசம் இன்னும் இருக்கிறதா? ராம் சொன்ன மாதிரியே அந்த அகப்பட்ட புளிக்கும் வாசம் இன்னும் ஓரளவுக்கு நிலைத்திருந்தது. ஆனால் ஹரிக்கு அதெல்லாம் முக்கியமில்லை. அவன் போக வேண்டியது சமையலறை. விரைவாக கால் வைத்து நகர்ந்தான். கால்கள் ஒருவேளை ஓசை எழுப்பி விடலாம் என மெதுவாக நடந்தான். பாதியை தாண்டியவுடன் கதவை மெல்லத் தள்ளினான். சமையலறை இருண்டு இருந்தது. அதிலிருந்த ஒற்றை மங்கலான மின்விளக்கு மட்டும் அவ்வப்போது சிலிர்த்துக் கொண்டிருந்தது. தொங்கிய பாத்திரங்கள் மெல்ல ஆடியபடி இருந்தன. ஆனால் ஒரு விஷயத்திற்காக அவன் கண்கள் மின்னியது. ஒரு பெரிய பாத்திரம் இருந்தது. அவன் உடனே அருகே சென்று மூடியை திறந்தான். உருண்ட கொழுப்பு பதமாக இருக்கும் இறைச்சி சூடான எண்ணெயில் மிதந்து கொண்டிருந்தது. அவன் ஒரு தட்டில் அதை பரிமாறிக்கொண்டு ஒரு சேரில் இல் அமர்ந்து தின்னத் தொடங்கினான். ஆஹா, தூக்கம் வரலையா? குரல். ஹரி சற்று நெளிந்தான். விடுதியின் உரிமையாளர் கதவுக்கப்பால் நின்று கொண்டிருந்தார். விரல் பின்னால் சுட்டி கொண்டு மிக பொறுமையான புன்னகையுடன். ஹரி சிரித்தான். ஒரு நிமிஷம் பயந்து போயிடேன். உரிமையாளர் மெதுவாக நடந்து வந்தார். மன்னிக்கணும், பாத்ரூமுக்கு போறப்ப கால் சத்தம் கேட்டேன். உணவு பிடிச்சிருக்கா? ஹரி சாப்பிட்டு கொண்டே தலையாட்டினான். சூப்பரா இருக்கு. என்னது இது? உரிமையாளர் சற்றே சிரித்தார். ஓஹோ, ஒரு சிறப்பு சமையல். எல்லோருக்கும் இதன் தனித்துவமான சுவை பிடிக்காது. ஹரி இன்னொரு ஊசல் அடிக்கலாக சாப்பிட்டான். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உரிமையாளர் மெதுவாக மேசையை கைரேகையால் தொட்டார். நல்லது. உணவு என்பது மக்களை ஒன்று சேர்க்கிறது இல்லையா? குறிப்பாக ஒரே மனநிலையில் இருப்பவர்களை. ஹரி அதை பொருட்படுத்தாமல் தன்னிகரற்ற சந்தோஷத்துடன் சாப்பிட்டான். சில நொடிகள் மௌனம். பிறகு உரிமையாளர் மெதுவாக தலையை குனித்தார். உன் நண்பன் அவனுக்கு ரொம்ப ஈடுபாடு இல்லை போலே. ஹரி சிரித்தான். ராமா, அவன் எல்லாத்தையும் ஓவர் திங்க் பண்ணுவான்.
உரிமையாளர் மெதுவாக மேசையை தட்டினார். ஹம், அதை விட்டுவிடலாமோ? ஹரி தோளை சுருக்கி மெதுவாக விழித்தான். அவனை பத்தி கவலைப்படாதீங்க, அவன் எப்போதும் அப்படிதான். உரிமையாளர் ஒரு கணம் ஹரியை உற்று நோக்கினார். பிறகு சரி என்று மெதுவாக சொன்னார். நீங்க தூங்கலாம், மழை காலை வரை அடங்காது. ஹரி நெட்டி முறித்துக் கொண்டு, சரி, சீக்கிரம் போய் படுக்கிறேன். உரிமையாளர் மெதுவாக தலை குனித்து மெல்ல இருளுக்குள் சென்று மறைந்தார். அவரது நிழல் மட்டும் ஒரு கணம் கூட அசையாமல் நிலைத்தபடியே இருந்தது. ஹரி கவனிக்கவில்லை. சாப்பாடு முடித்து வயிற்றை தடவிக்கொண்டு மெதுவாக மேலே ஏறினான். விடுதி இன்னும் அதிகமாய் அமைதியாகவே இருந்தது. ஆனால் வயிறு நிறைந்திருந்தது. உடம்பு இளகியது. படுக்கையிலே நுழைந்தான். வயிற்றில் கனம் இருந்தது. பகுதி மூன்று. பூட்டப்பட்ட அறை. மழை ஆவேசமாகவே பெய்து கொண்டே இருந்தது. ராமிற்கு தூக்கம் வரவில்லை. அழுகிய நாற்றம் இன்னும் உறையாது இருந்தது. ஒவ்வொரு மூச்சினாலும் அது மூளையை மூடிக்கொள்ளும் அளவுக்கு சதிக்கொண்டே இருந்தது. இது வெறும் ஒரு அறையில் மட்டுமல்ல, இதில் மாடிப்படிகள், சுவர் பலகைகள், தரைப்பலகைகள் ஒன்றும் கூட நாற்றம் விலகி இருக்கவில்லை. ஆனால் ஹரி, அவன் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். முகத்தில் ஒரு கவலையும் இல்லாமல் மெதுவாக சுவாசித்துக் கொண்டிருந்தான். ராம் மட்டும் பதற்றமாக இருந்தான். அவன் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இந்த இடத்தில் ஏதோ சரியில்லை. விடுதி தோற்றத்திற்கு எளிமையாக இருந்தாலும் ஏதோ ஒரு செயற்கை அமைதி அதில் சூழ்ந்திருந்தது. அது உங்களை பாதுகாப்பாக உணர வைத்தாலும் ஏதோ உங்கள் நம்பகத்தன்மையை மயக்கிவிட செய்யும் மாதிரி இருந்தது. அவன் நகர வேண்டும். தளர்ந்து கிடப்பதை விட உணர்வுகளை தெளிவாக்கச் செய்ய வேண்டும். அவனது உடம்பு ஒரே இடத்தில் இருந்தால் மனம் வீழ்ந்துவிடும். அவன் மெதுவாக அதிக ஒலியெழாமல் எழுந்தான். தண்ணீரைப் போல குளிர்ந்த மரத்தரை அவன் கால்களை உருட்டியது. வெளியே திடமான இருள் மொத்த இடத்தையும் விழுங்கியது. அவன் மெல்ல நகர்ந்தான். படிக்கட்டருகே இருக்கும் ஒற்றை விளக்கு மட்டும் மெதுவாக ஆடிக்கொண்டிருந்தது. சுவர்களில் நிழல்கள் விசித்திரமாக நீளத்தோடு விரிந்திருந்தன. அவன் மெதுவாக நகரும் போது அவன் பார்வை அது மீது விழுந்தது. பாதையின் முடிவில் இருந்த ஒரு கதவு. மற்ற கதவுகளை விட இது மாறுபட்டிருந்தது. பழைய மரம், கனம். அது மற்ற அறைகளின் கதவுகளை விட உறுதியானதாக தெரிந்தது. மஞ்சள் வண்ணம் ஒவ்வொரு ஓரத்திலும் உரிந்து வெளிப்பட்டது. ஒரு பெரும் பழைய இரும்பு பூட்டு. ஆனால் அது மட்டுமல்ல. கீழே கதவின் அடியில் சிறிய ஒரு நிழல். அது அசையவில்லை. அவனுக்கு மூச்சு வாங்கியது. கையை முன்னால் நீட்டினான். கதவை தொட முயன்றான்.
தூக்கம் வரலையா? பின் பக்கம் ஒரு குரல். ராம் உடல் உறைந்தான். அவன் நெஞ்சு பதை பதைத்தது. உடனே திரும்பினான். விடுதி உரிமையாளர் சில அடிகள் தள்ளி நின்றிருந்தார். அவருடைய முகத்தில் அந்த ஒப்பற்ற மென்மையான புன்னகை. ஆனால் ஏதோ பிணையாமல் இருந்தது. அவர் வந்ததை அவன் சிறிதளவு கூட உணரவில்லை. எவ்வளவு நேரம் அங்கே இருந்தார்? ராம் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு மெதுவாக மூச்சை நெருக்கிக் கொண்டான். ஆமா, கொஞ்சம் காத்து வாங்க வெளியே வந்தேன். உரிமையாளர் மெதுவாக பார்த்தார். விருந்தினர்கள் வழக்கமாக இப்படி இரவில் சுற்ற மாட்டார்கள் என்றார். இங்கு பாதைகள் குழப்பமாயிருக்கும். ராம் கொஞ்சம் தயங்கினான். இந்த கதவு? உரிமையாளர் மெதுவாக சிரித்தார். ஸ்டோர் ரூம். அவன் புரியாத அளவுக்கு சாதாரணமாகச் சொன்னான். அதில் முக்கியமானது ஒன்றுமில்லை. ராம் ஒன்றும் சொல்லாமல் இருந்தான். ஆனால் அதே நேரத்தில் அவன் உள்ளம் சற்றே வலுவாக துடித்தது. எதையோ தவறவிட்டு விட்ட மாதிரி ஏதோ அந்த கதவுக்குள் இருந்தது. அவன் முகத்தை பார்ப்பதற்குள் உரிமையாளர் ஓரடி முன் வந்தார். அவருடைய குரல் மென்மையாக இருந்தது. வாருங்கள், தூங்குங்கள். இரவு இன்னும் நீளமாக இருக்கும். ஒரு கணம் ராம் என்ன செய்வது என யோசித்தான். பிறகு அவன் தலை நிமிர்ந்து ஒப்புக்கொண்டான். அவன் திரும்பி கதவை விட்டுவிட்டு சென்றான். ஆனால் கதவை விட்டு அகன்ற போது அவன் காதில் ஒரு மெதுவான மெல்லிய ஒலி வந்தது. கதவுக்குள் இருந்து மெல்லிய பழைய மரம் அசைவதைப் போன்ற ஓசை. ஏதோ நகரும் ஓசை. ராம் அறைக்குள் வந்து கதவை மூடினான். மெல்ல படுக்கையில் வந்தான். துடிதுடிக்கிற இதயத்துடன் கம்பளிக்குள் ஒளிந்தான். ஹரி திரும்பி தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் வாசம் கூட கவனிக்கவில்லை. ஆனால் ராம், அவன் முழுவதுமாக விழித்திருந்தான். மழை வெடித்து விட்டது. மாடிப்படிகள் கனமான சுவாசம் விட்டது. அது காற்றா அல்லது மாறாக ஏதோ சுழன்று மூச்சு விடுவது போலவும், விடுதியை ஃபேஸ்புக்கின் மௌனத்தில் ஏதோ உணர்ந்து விழிக்கின்றது போலவும் அவன் கண்களை மூட முடியவில்லை. மழையில் கேட்கும் மர்ம குரல்கள். பகுதி நான்கு. அடுக்கு கீழ் இருக்கும் சுவடு. தடாக். கடுமையான தட்டும் ஓசை முழு விடுதியையும் அதிரச் செய்தது. வெளியே மழை இன்னும் உச்சத்தில். விசும்பிய காற்று கதவுகளை பிடுங்க முயன்றது. ராம் அதிர்ந்து விழித்தான். உடம்பெல்லாம் தூங்காத பதற்றத்தால் உறைந்திருந்தது. உணர்ச்சிகள் இன்னும் தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவில் தடுமாறின. பக்கத்தில் ஹரி முழுவதுமாக தலையை சுற்றி கொண்டு, இந்நேரத்தில் யாரடா இப்ப சத்தம் பண்றது? மறுபடியும் தடாக். ராம் மெதுவாக எழுந்தான். அவன் கண்களை தடவிக்கொண்டு வெளியே பார்ப்பதற்காக கதவை மெல்ல திறந்தான். படிக்கட்டின் கீழே முன் கதவு திறக்கப்பட்டிருந்தது. ஒரு நிழல் நின்றிருந்தது. காவல்துறை அதிகாரி.
மழையில் நனைந்து சுவரில் நின்றிருந்தார். ராம் மெதுவாக படிக்கட்டின் மேல் இருந்து கீழே பார்த்தான். அவருடைய முகம் கடினமாக இருந்தது. நீங்கள் இன்னும் இங்குதான் இருக்கீர்களா? இங்கு யாருமே போகவில்லை, உரிமையாளர் மெதுவாக பேசினார். மழை யாரையும் அனுமதிக்கவில்லை. அது ஏதோ அர்த்தம் உள்ளது போலவே ராமுக்கு தோன்றியது. காவல்துறை அதிகாரியின் பார்வை உற்று பார்த்தது. இந்த விடுதி எப்போதும் செயல்படுமா? உரிமையாளர் வழக்கம் போல் அவனுடைய மென்மையான புன்னகையை விட்டார். அவனுக்கு ஏதோ தவறாகவே தோன்றியது. ஏதாவது பிரச்சனையா? ராம் மெதுவாக கேட்டான். காவல்துறை அதிகாரி ஒரு கணம் தயங்கினார். மறுபடியும் ஒருவர் காணாமல் போயிருக்கிறார். என்ன? ஹரி நடுக்கத்துடன் கீழே வந்தான். யார்? ஒரு பெண், நாற்பது வயது. நேற்று மருத்துவமனைக்கு சேர வேண்டியவர் இங் நம்ப வீடும் அடையவில்லை. ராம் மெதுவாக அவனுடைய மூச்சை பிடித்தான். அவனுடைய கண்கள் உரிமையாளரை நோக்கிச் சென்றன. அவர் அசையவில்லை. இங்கே யாரும் வந்து போகவில்லை என நீங்கள் உறுதியாக சொல்ல முடியுமா? உரிமையாளர் கண்களில் சிறிதும் மாற்றமில்லை. ஒருங்கே இவர்கள் இருவரை தவிர வேறு யாரும் இல்லை. மௌனம். அதோடு ஒரு காற்றின் பிசகல். காவல்துறை அதிகாரி ஒரு புஸ்தகத்தை எடுத்தார். அதில் சில பக்கங்களை புரட்டினார். பிறகு ராம், ஹரி இருவரையும் பார்த்தார். நான் நேற்று மருத்துவமனையில் இருந்தேனே. சில பழைய கட்டட அமைப்புகளை பற்றி அறிய விரும்பினேன். ஒரு விஷயம் தெரிய வந்தது. ராம் கவனமாக கேட்டான். என்ன? அவருடைய விரல்கள் பக்கத்தை மெதுவாக தட்டின. மருத்துவமனைக்கு கீழே ஒரு கீழ்த்தளம் இருக்கிறது. ஹரி தலையாட்டினான். ஆமாம், ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குமோ? இல்ல. அதிகாரியின் குரல் குறுகியது. அது மூடப்பட்டிருக்கிறது. அதோடு பல ஆண்டுகளாக எவரும் செல்ல முடியாது. ராம் மெதுவாக அவனுடைய மூச்சை பிடித்தான். ஏன்? அதிகாரி ஒரு கணம் மெதுவாக மூச்சை எடுத்து, அது ஒரு தனித்துவமான சிகிச்சை மையம், ஒரு பழைய பரிசோதனை பிரிவு. மருத்துவமனையின் மிக மோசமான நோயாளிகள் அங்கே அனுப்பப்பட்டார்கள். அருகில் இருக்கும் கோப்புகள் அதை பற்றி பேசவில்லை. ஆனால் உண்மையான காரணம். அவரது குரல் ஓரளவு குழப்பமடைந்தது. ராம் ஒரே இடத்தில் நின்றான். ஒரு மூடப்பட்ட அடுக்கனான பகுதி. காணாமல் போனவர்கள். இப்போது இன்னொருவர் மாயமாக்கப்பட்டிருக்கிறார். ஏதோ சரியில்லை. முன்பு கூட அது புரியவில்லை. இப்போது இன்னும் அதிகம். ஹரி சிறிய சிரிப்புடன், டேய், இவ்வளவு ஏடாகூடமான விஷயங்கள் நம்ம இருக்கும் போதுதான் நடக்கணுமா? அதிகாரி புஸ்தகத்தை மூடிக்கொண்டு, நீங்கள் மீண்டும் அந்த மருத்துவமனைக்கு போக வேண்டாம். நான் முழுவதுமாக விசாரிக்கும் வரை. மின்னல் முழங்கியது.
மாடிக்கட்டுகள் நடுங்கின. மழை வீசியது. காவல்துறை அதிகாரி மெதுவாக மூச்சை விட்டார். இந்த மழை அடங்கல். பிறகு அவர் உரிமையாளரை ஒரு கணம் பார்த்தார். நான் இங்கு ஒரு நாள் தங்க வேண்டியதுதான். உரிமையாளரின் புன்னகை நிலைக்கவே இருந்தது. நிச்சயமாக, அவர் மெதுவாக சொன்னார். எப்போதும் நீங்கள் வரவேற்கப்படுகிறீர்கள். அந்த வார்த்தைகள் ஒலி எழுப்பும் விதமே ராமின் உடம்பை உறைய வைத்தது. ஏனென்றால் அது ஒருவித உறுதியாகவே இருந்தது. அந்த காவல்துறை அதிகாரி ஒரு நாள் மட்டும் தங்குவதற்காக இல்லை. அவன் இங்குதான் இருக்கப் போகிறான். இனிமேல் எப்போதும். மழையில் கேட்கும் மர்மக் குரல்கள். பகுதி ஐந்து. அலறல் நிறைந்த இரவு. இரவு ஒரு உயிர் போல் பரவியது. மழை வேகமாய் பெய்தது. காற்று பாழடைந்த சுவர்களை பந்து எறிந்து அடிக்கிறது போல் தாக்கியது. அமைதி, ஆனால் அசாதாரணமான அமைதி. மரணம் தன்னுடைய மூச்சை இழுத்து கொண்டிருக்கிறது போல் அமைதி. ராம் படுக்கையில் விழிக்க கிடந்தான். அடைக்கப்பட்ட அடுக்கனான நிலை, மறைக்கப்பட்ட சோதனைகள், இழந்தவர்கள். அவன் கண்களை மூட முயன்றான். பக்கத்தில் ஹரி தூங்கிக் கொண்டிருந்தான். அவன் முகத்தில் இன்னும் ஒரு பதற்றமற்ற புன்னகை. அவனுக்கு மட்டும் இங்கு எந்த பயமும் இல்லையா? இல்லை, அல்லது அவன் ஏதோ உணராமல் இருக்கிறானா? காற்று தடுமாறியது. ஜன்னல் கரரக் என ஒலித்தது. சுவர் மெல்ல வெடித்து கேண்டிருக்கிறது போல் ஒலித்தது. எந்தெந்த இடத்திலோ மெல்ல நகரும் மரத்தச் சத்தம். அதன் பின்னர் அழுகை. வெட்டி எரியப்பட்ட மாதிரியான ஒரு அலறல். ராம் உடல் உறைந்தான். ஹரி பதறியபடி விழித்தான். டேய், யாருடா? மறுபடியும் அந்த அலறல். உயிரை இழக்கும் முன் ஒவ்வொரு மூச்சும் துடிக்கும் அந்த கொடூரமான குரல். ராம் கதவை தள்ளி போட்டான். பாதையோடு ஒரு அறையின் கதவு திறந்திருந்தது. ஆனால் வெறும் அறை. காவல்துறை அதிகாரி வேகமாக மேலே ஏறினார். அவனுடைய கண்கள் காலியாக இருந்தன. அவன் அவனது துப்பாக்கியை பிடித்துக் கொண்டிருந்தான். யாராவது இருந்தார்களா? அவன் மெதுவாகச் சொன்னான். எதுவும் இல்லை. காவல்துறை அதிகாரி ஜன்னல் பக்கம் நடந்தார். கதவு உடைக்கப்படவில்லை. ஜன்னல் உள்ளே இருந்தே பூட்டப்பட்டிருந்தது. அவங்க வெளியே போயிருக்க முடியாது. ஆனா அழுகை எங்கிருந்து வந்தது? ராம் விழித்து பார்த்தான். ஒரு நொடி விடுதியின் வெளிப்புறத்தில் மட்டும் புயல் உருமியது. ஆனால் அடுத்த நொடி அந்த கதவின் பின்புறம் சுவர் உள்ளே நெருங்கியது. நழுவி நகர்ந்தது. ஏதோ சுவர் உள்ளே பதுங்கிக் கொண்டிருந்தது. ஏதோ பார்த்து கொண்டிருந்தது. ஏதோ சுவருக்குள் இருந்தது. ஜன்னலின் வெளிச்சத்தில் சுவர் மீது நீளும் நிழல் மனித உருவம் அல்ல. அது பின்னோக்கி அசைந்தது. ஒரு மெல்லிய நழுவும் தசை மெழுகு போல. மொத்த அறையும் சில நொடிகள் அதன் சுவாசத்தால் பூரிக்கப்பட்டது. ஏதோ பிசுபிசுத்தது. ஏதோ உடைந்தது. பிறகு அழுகல் நிறைந்த அறையில் மட்டும் மறுபடியும் அமைதி. To be continued.